வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய மனுஷங்க நமக்கு துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அவங்க நல்லா தாங்க இருக்காங்க, நாம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். கடவுள் நமக்கு மட்டும்தான் இவ்வளவு சோதனைகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இதுக்கு எண்டு கார்டே கிடையாதா அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு கமெண்ட் கூட பண்ணியிருக்காங்க. ஏங்க எனக்கு துரோகம் பண்ண அவங்க என் கண்ணு முன்னால நல்லாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனா கடவுள் எனக்கு மட்டும்தாங்க கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சோ உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க, உங்களை சுத்தி இருக்கிற யாரோ ஒருத்தர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அப்படி இல்லைன்னா உங்களை ஏதாவது ஒரு விஷயத்துல அலட்சியப்படுத்திட்டாங்க, நீங்க நல்லா வாழ்ந்தீங்கன்னாவே அதை பார்த்து வயிறெறிஞ்சு போறாங்க. இன்னும் சொல்ல போனா நாம ஏதாவது புதுசா ஒரு பொருள் வாங்கினாவோ இல்ல ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சா கூட அதை பார்த்து வயிறெறிஞ்சு போற அந்த மனுஷங்க தாங்க நல்லா இருக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. வாழ்க்கைனா இப்படித்தானா அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போற அவங்க ஒரு காலத்துல நல்லா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா ஃபியூச்சர்ல கண்டிப்பா சொல்றேன், உங்க கண்ணு முன்னால அவங்க கட் கஷ்டப்படுறத நீங்க பாப்பீங்க. சோ நீங்க எதுவுமே பண்ண வேணாங்க. அவங்கள பழி வாங்கணும், அவங்க இப்படி இருக்காங்களேன்னு அதை பார்த்து வருத்தப்படுறதோ இதெல்லாம் எதுவுமே நீங்க செய்ய வேணாம். பொறுமையா அமைதியா அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு மட்டும் அதையே பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போங்க. சோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னா உங்க கண்ணு முன்னால அவங்க கஷ்டப்படுறத நீங்க பாப்பீங்க. சோ அவங்க கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக இதை நான் சொல்ல கிடையாதுங்க. சோ நீங்க இப்ப வருத்தப்படுறீங்கல்ல, துரோகம் பண்ணினவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு, அவங்க நல்லா இருக்கட்டும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க சூப்பரா இருக்க போறீங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போறவங்க முன்னால நீங்க சூப்பரா வாழ்ந்து காட்ட போறீங்க. நீங்க வாழ்றத அவங்க பார்க்க வேணாமா? அதுக்காக தாங்க அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். அதனால நீங்க வருத்தப்படாதீங்க. துரோகம் பண்ணினவங்க நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க. துரோகத்தால வீழ்ந்தவங்க வேணா இங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நல்லா வாழ்ந்தவங்க இங்க யாருமே கிடையாது. சோ இந்த வீடியோ பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.